ரொம்ப நன்றி. Nagendra Bharathi, அதுக்கு அடுத்தது ராய செல்லப்பா சார்.
நன்றி சுந்தரம் சார். வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். சுந்தரம் சார் ஆரம்பத்துல போட்ட அந்த ஸ்லைட்ஸ்லயே எல்லாத்தையும் கவர் பண்ணி, அதை தவிர அடிஷனலா என்ன பண்ணணுங்கிறதுக்கும் ஒரு குழு கொடுத்துருக்காரு. அதே வந்து ரொம்ப அருமையான ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மையோட பண்ணியிருக்காரு. ஸோ அதையெல்லாம் கண்டிப்பா அவர் பண்ணட்டும். அவருடைய அடுத்து என்ன பண்ணணும்னு நினைக்கிறாரோ அதையெல்லாம் பண்ணட்டும். அதை விட ஒரு ஒருத்தருக்கும் வந்து ஒரு ஒரு விதமான ரசனைகள் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி அந்தந்த ரசனைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் அது குவிஞ்சு கிடக்கிறது எக்கச்சக்கம். குவியத்துல குறும்பு தினமா இருக்கட்டும், குவியம் அளவலாவலா இருக்கட்டும், யூடியூப்பா இருக்காது, எக்கச்சக்கமா குவிஞ்சு கிடக்கு. நம்மளும் ஒரு நம்மளுக்குரிய ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்குள்ள நம்மளுக்கு என்ன ரசனை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளும் படிக்க முடியுது, இல்லை பார்க்க முடியுது. அந்த அந்த லெவல்ல வந்து என்னை பொறுத்த மட்டும் என்னோட ரசனைகள் அந்த ஆங்கிள் தான் நான் இதை பார்த்து சொல்றேன். எனக்கு பிடிச்சது வந்து நகைச்சுவை, சங்கீதம், செயற்கை நுண்ணறிவு, பயண இலக்கியம், நுண்கலைகள். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து குவியத்துல அப்பப்போ வருது. நீங்க வந்து அதை சிறப்பிதழ்னு வெளியிடுறேன்னு பிளான் பண்றீங்க இல்லையா? அதுல வந்து இந்த இதுகளுக்குன்னு தனிப்பட்ட முறையிலேயே சிறப்பிதழ் வெளியிடலாம். நகைச்சுவை, சங்கீதம், செயற்கை நுண்ணறிவு அண்டு நுண்கலைகள், இந்த மாதிரி விஷயங்களுக்கு பண்ணலாம்னு தோணுது. இது என்னோட தனிப்பட்ட ஒரு ஆர்வத்தினால இதை நான் படிப்பேன், எனக்கு பயன் கிடைக்குங்கிற முறையில ஒரு செல்ஃபிஷா தான் சொல்றேன். மற்றபடி ஜென்ரலா நீங்க எவ்வளவோ யோசிச்சு எல்லாருக்கும் பொதுவான விஷயங்களை எவ்வளவோ பண்றீங்க. மற்றபடி பொதுவான விஷயங்கள் பண்ணணுங்கிற மாதிரி சொல்றதா இருந்தா ஒண்ணு ரெண்டு தோணுது. நம்ம குழுவுல இப்ப வாவை சார், சிவசங்கரி மேடம், அது மாதிரி பல மூத்த தமிழர்கள் எல்லாம் நீங்க அவங்க நம்மளோட இணைந்து பயணிக்கிறதுங்கிறது குவியத்திற்கு ஒரு வரம் தான். ஸோ அவங்கள சிறப்பிக்கிற மாதிரி நீங்க இப்ப வாவை சாருக்கு ஒரு இது பண்ணிருக்கீங்க. அது மாதிரி சிவசங்கரி மேடத்துக்கு பண்ணலாம். அது ஏற்கனவே பண்ணிருக்காங்களான்னு தெரியலைன்னு கூட சொன்னாரு ஹரிஹரன் சார். இன்னமும் நம்ம குழுவுல சேர்ந்து இயங்குகிற பலருக்கு, பல மூத்த படைப்பாளிகள், அழகிய சிங்கர், வத்சலா மேடம், இந்த மாதிரி ரெண்டு பேர் எனக்கு உடனே மூத்தவங்கன்னு ஒண்ணு டக்குன்னு ஞாபகம் வந்தது. இவங்களையெல்லாம் சிறப்பு செய்யற மாதிரி சில அந்த படங்கள்லாம் நீங்க அந்த ஆவணப்படங்கள் தயாரிக்கலாம். அது ஒரு பெர்மனண்டான ஒரு இதா இருக்கும். அதே மாதிரி சாகித்ய அகாடமி பரிசு மாதிரி நோபல் பரிசு பெற்ற இலக்கியங்கள், இந்த மாதிரி அயல்நாட்டு இலக்கியங்களை பற்றியும் எல்லாருக்கும் கிடைக்கும் மாதிரி அறிமுகம் செய்யலாம். இந்த ஒரு பக்க கதை போட்டிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா தனிப்பட்ட முறையில என்னால ரெண்டு பக்கம் தான் எழுத முடியும். வளவளன்னு சொல்லலை, எக்கச்சக்கமா எழுதுனா நான் படிக்கிறதும் இல்லை, நான் எழுதுறதும் இல்லை. ஸோ தனிப்பட்ட முறையில என்னோட அபிப்பிராயம், யாரையும் நான் இது பண்ணல. ஸோ அந்த விதத்துல வந்து எனக்கு இந்த ஒரு பக்க கதை போட்டி வந்து நிச்சயமா எனக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டுது. அதுல நான்லாம் கலந்துக்குவேன், அதை படிப்பேன் அப்படிங்கிற நினைப்பு வருது. அதே மாதிரி இந்த அதான் அயல்நாட்டு இலக்கியங்கள். அப்புறம் நான் இப்ப குவியங்கள்ல படிக்கிறதே வந்து பெரும்பாலும் ரொம்ப செலக்ட் பண்ணி தான், எல்லாருமே எல்லாம் படிக்கிறாங்களான்னு தெரியாது. சங்கீத ரசனை படிக்கிறேன், உங்களுடைய அயல்நாட்டு இதிகாசங்கள் படிக்கிறேன், பாஸ்கரன் சார் கட்டுரை படிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் அவங்க ரசனைகளுக்கு ஏற்ற மாதிரி வர்றப்போ நீங்க அதையெல்லாம் ஆலோசனை பண்ணி நீங்க எல்லாருக்கும் பொதுவா இருக்கிற மாதிரி நீங்க எப்படி கொண்டு போக முடியுமோ அப்படி கொண்டு போங்க. அதையெல்லாம் நீங்க ஆல்ரெடி அனலைஸ் பண்ணி தான் உங்களுடைய இதிலே பேசியிருக்கீங்க. ஸோ என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம் இதுதான். மற்றபடி மீட்டிங்கள் எல்லாம் இன்வால்வ் பண்ணி எல்லாரையும் இன்வால்வ் பண்ற மாதிரி பண்ற விஷயங்களுக்கு வந்து ரொம்ப அதிக பேர் வருவாங்கன்னு தோணுது. நீங்க ஒருத்தர் வந்து முக்கால் மணி நேரம் பேசிட்டு அப்புறம் 15 பேர் அவங்களுடைய கருத்துக்களை கேட்கறத விட ஒரு 5 பேரோ 10 பேரோ பல விஷயங்களை பத்தி பேசுற மாதிரி இருந்தா அந்த 10 பேரு அவங்களுடைய நண்பர்கள், இந்த மாதிரி பல பேர் வந்து கலந்துக்கிற மாதிரியும் ஒரு வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்கள் அதிகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி அப்பப்போ தெரியாத, நமக்கு தெரியாத எவ்வளவு விஷயங்களை பத்தி நமக்கு இவங்க மீனாட்சி மேடம் சொன்ன மாதிரி அவங்கள பற்றிய அவங்கெல்லாம் அந்த சில நாதஸ்வர கலைஞர்களை பற்றி எல்லாம் எழுதியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரியறதுக்கும் வாய்ப்புகள் கிடைக்குது. ஸோ அது மாதிரி இதெல்லாம் நீங்களே யோசிச்சு எவ்வளவு பண்ணியிருக்கீங்க. தனிப்பட்ட ரசனைங்கிற முறையில நான் இதையெல்லாம் சொன்னேன். இதை என்ன எடுத்துக்க முடியுமோ எடுத்துக்கலாம். ரொம்ப நன்றி சார்.